போன வீடியோவில் எதில் முடிச்சிருந்தேன்னா, அந்த குறிப்பாக ஏஐ அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தார். எல்லாரும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொன்னாங்க. ஆனால் அவர் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இல்லை, அது American Indian and America India அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அதே வார்த்தையை தான் வந்து யுனைடெட் நேஷன் ஜெனரல் அசம்பிளிலையும் அவர் சொல்லியிருக்காரு. அந்த அமெரிக்க வாழ் இந்தியர்கள்கிட்ட வந்து ரெண்டு சொன்னார் இல்லையா, ஒன்று வந்து அமெரிக்கன் இந்தியன், இன்னொன்று அமெரிக்கா இந்தியா அப்படிங்கிறத சொன்னார் இல்லையா. அதுக்கு அடுத்த வந்து இதோட நிற்கலை அவர். என்ன சொன்னார் அப்படின்னா, இன்னொரு ஏஐ இருக்குது, அது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னாரு. அது வந்து எப்படி கொஞ்சம் மக்கள் யோசிக்கும் போதே அவர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, ஆஸ்பிரேஷனல் இந்தியா அப்படின்ற வார்த்தையை சொன்னார். அதாவது ஆசைகளும் விருப்பங்களும் அதிகமாகி கொண்டு வருகிற ஒரு இந்தியாவை நான் பார்க்குறேன், அது அப்படியே அவங்க ஒரு கனவு காண்ற மாதிரி அவங்க கண்ணில் தெரியுது எனக்கு அப்படிங்கிறத பற்றி அவர் ரொம்ப அருமையாக பேசினார். அந்த ஆஸ்பிரேஷனல் இந்தியாவை பற்றி பேசும்போது தான் பல புள்ளி விவரங்களை எடுத்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி புள்ளி விவரங்கள் நமக்கு இங்கே தெரிஞ்சது தான் பலதும் இருந்தாலும் அங்கே வந்து அவர் குறிப்பாக எடுத்து சொன்னபோது பல புள்ளி விவரங்கள் தெரிஞ்சது, பல புள்ளி விவரங்கள் நமக்கு தெரியாததை அவர் சொல்லியிருக்கும் போது ஒரு ஆச்சரியமாக இருந்தது. எல்லாத்தையுமே அப்படியே சர்வன்னு அடித்து விட்டார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தான் இங்கேயும் செஞ்சிருக்காரு. என்னென்ன புள்ளி விவரம்னு பார்த்தீங்கன்னாக்கா, அபவுட் இந்த கேஸ் கனெக்ஷன், அதுக்கு அதாவது ஏழை மக்களுக்கான கேஸ் கனெக்ஷன் கொடுக்குறாரு, எல்பிஜி சிலிண்டர் கனெக்ஷன். அதுக்கப்புறம் வாட்டர் பைப் லைன், ஹர் கர் நல் பே பானி அப்படிங்கிற அந்த ஸ்கீம் இது பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி, இதெல்லாம் வந்து நிறைய கொடுத்துட்டு அப்போ அவர் சொல்கிறாரு, ஆஸ்பிரேஷனல் இந்தியாவில் வந்து இப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோடு போட்டிருக்கீங்க, ரயில்வே லைன் போட்டிருக்கீங்க, அது இல்லை நாங்கள் வேண்டிக்கிறது, நாங்கள் ஆசைப்படுறது வந்து expressway, world class expressway, உலகத்தரம் வாய்ந்த எக்ஸ்பிரஸ் வே எங்களுக்கு வேணும், அது ஒரு ஆஸ்பிரேஷன் அப்படிங்கிறாரு. அடுத்தது அவர் வந்து சொல்றாரு, எனக்கு ஏதோ ரயில் விட்டுருக்கீங்க, வெறும் ரயில் வேணாம், எங்களுக்கு வந்து ஹை ஸ்பீடு ரயில் வேணும்னு மக்கள் விரும்புகிறாங்க, ஆசைப்படுறாங்க அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி பலதை எடுத்து எடுத்து சொல்லும்போது, அதனால் அதை சொல்லும்போது இப்போ ஒரு 2014க்கு முன்னாடி 5 சிட்டியில் தான் மெட்ரோ இருந்தது, இப்போ 23 சிட்டியில் மெட்ரோ ரயில் ஓடுது. அதை தவிர மொத்தமாக இந்த மெட்ரோ லைனுடைய கிலோமீட்டர் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா உலகத்தில் ரெண்டாவது இடத்துல இருக்கும், இன்னும் முன்னேறிக்கிட்டு இருக்கும், உலகத்தின் முதலாவது இடத்துல வந்துருவோம் அப்படிங்கிறாரு. சின்ன சின்ன டியர் 2 சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல எல்லாமே இப்போ வந்து கோயம்புத்தூர் மாதிரி இடத்துல எல்லாமே வந்து சென்னையை தவிர கோயம்புத்தூர் மாதிரி இடத்துலையும் மெட்ரோக்களுக்கான ப்ரப்போசல்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயமா படுது நமக்கு. அதே மாதிரி எக்ஸ்பிரஸ் வே பற்றி நான் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். 86,000 கோடி தமிழ்நாட்டுக்கு மட்டும் அலோகேட் பண்ணியிருக்காரு. பல விதமான சாலை திட்டங்கள் இருக்குது, எல்லாமே எக்ஸ்பிரஸ் வே ஆக போகுது, வேர்ல்ட் கிளாஸ் தரத்தில் இருக்க போகுது, உலகத்தரம் வாய்ந்ததாக இருக்க போகுதுன்றதை பார்க்குறோம் நம்ம. இதுக்கப்புறம் அவர் என்ன ஒரு 2-3 முக்கியமான விஷயத்தை என்ன சொல்றாருன்னா, முன்னாடி வந்து 70 ஏர்போர்ட் தான் இந்தியாவில் இருந்தது, இப்போ 140க்கும் மேற்பட்ட ஏர்போர்ட் இந்தியாவில் இருக்குது. ஒவ்வொரு ஊர்க்காரங்களும் இப்போ சமீபத்தில் ஒரு இது கேள்விப்பட்டேன், அந்த தமிழ்நாட்டில் வந்து திருவண்ணாமலையில் ஏர்போர்ட் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் கூட இருக்குது அப்படின்னு. ஏன்னா அங்கே பக்தர்கள் நிறையா வராங்க, போக்குவரத்து இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயத்தை. அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் என்ன சொன்னார்னா, பஞ்சாயத்து அதை பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 100 பஞ்சாயத்தில் தான் முன்னாடி வந்து ப்ராட்பேண்ட் சிஸ்டம் இருந்தது அவைலபிலிட்டி. இன்னைக்கு வந்து நீங்கள் அப்படியே அசந்துருவீங்க, 2 லட்சம் பஞ்சாயத்தில் ப்ராட்பேண்ட் வசதி செய்து கொடுத்துருக்கோம், 10 வருஷத்தில் இருக்குது அப்படிங்கிறார் அவர். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இது எல்லாமே அவர் என்ன சொல்றாருன்னா, அவருடைய உள்ள அவா, உள்ளத்தின் அவா அப்படிங்கிறார், அதனுடைய ஆசை அது வெளிப்படுது. எல்லாருமே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை நோக்கி இந்த மாதிரி இந்தியா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறத நோக்கி வந்து ஒரு சங்கல்பம் செஞ்சிட்டு இருக்காங்க. அதனால தான் வந்து இது சரி, இது இந்த சங்கல்பமும் அவங்க உள்ளத்தில் இருக்கிற ஒரு ஆசைகளும் இந்த மாதிரி வெளிப்படும் போது எங்கே வந்து நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டினுடைய உற்பத்தி அதிகரித்து வருகிறது அப்படிங்கிறாரு. பலவிதமான உற்பத்திகள் அதிகரித்து வருகிறது அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி வரும்போது இன்னொரு முக்கியமான விஷயத்தை என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்தியா வந்து வாய்ப்புகளின் நாடாக திகழ்கிறது அப்படிங்கிறாரு. இந்தியா யாருடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்காகவும் வெயிட் பண்ண போறது கிடையாது, அதுக்கு வந்து நிற்க போவது கிடையாது, அது அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கும். இந்தியா ஒரு வாய்ப்பு மிகுந்த நாடு. அந்த வாய்ப்பு மிகுந்த நாடு வந்து யாருக்காகவும் தாமதித்து நிற்க போவதில்லை, அதன் வழியில் அது பாட்டுக்கு போகும். எல்லாரும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறார் அவர். உங்களுடைய உள்ள ஆசை இருக்கு இல்லையா, உள் மனதின் ஆசையை வந்து நீங்க இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை, மிகப்பெரிய வாய்ப்புகள் இந்தியாவில் வருது இருக்கு, அதை பயன்படுத்திக்கங்க. இளைஞர்களை குறிப்பாக அவர் சொல்லும்போது ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். அந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இது வந்தது. இது எல்லாத்தையும் விட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மிக மிக பெருமைப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, 25 கோடி மக்கள் பிலோ பாவர்ட்டி லைன்லேருந்து மேலே வந்திருக்காங்க அப்படிங்கிறார். இந்த மாதிரி நலத்திட்டங்கள்லாம் அந்த மக்களே வந்து தங்களை உயர்த்திக்கிட்டாங்க. அரசாங்கம் வந்து ஒரு ஃபெசிலிட்டி தான் கொடுத்தது, இது எடுத்துக்கங்க, இதை செஞ்சுங்க அப்படின்னு செஞ்சு அவங்க தங்களை தாளே உயர்த்திக்கிட்டாங்க அப்படின்னு. அது பாருங்க, அந்த கிரெடிட்டை கூட அதனுடைய இதை கூட அவர் எடுத்துக்கல. மக்கள் தங்களை தாங்களே என்னென்ன வசதிகள்லாம் இருக்கோ அதை அரசாங்கம் கொடுக்கக்கூடிய வசதிகள், அது வந்து ஆயுஷ்மான் அதனுடைய இதுவாக இருக்கலாம், இன்சூரன்ஸ் ஸ்கீமாக இருக்கட்டும், கேஸ் சிலிண்டர் விஷயமா இருக்கட்டும், இதுக்கு கரண்ட் எலக்ட்ரிசிட்டியாக இருக்கட்டும், எதா எடுத்தாலும் மக்கள் அதை தாங்களே கையில் எடுத்து யூஸ் பண்ணி தங்களை உயர்த்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரே தவிர நான் கொடுத்தேன் அவங்கெல்லாம் உயர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற அதுதான் வந்து ஒரு நல்ல லீடருக்கு அடையாளமாக பார்க்கப்படுகிறது அப்படின்றது. நான் என்னால் அவங்க முன்னேறினான்னு சொல்ல, தங்களை தாங்களே உயர்த்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். நாங்கள் ஃபெசிலிட்டி தான் கொடுத்தோம் அப்படிங்கிறார். இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது குறிப்பாக வந்து நான் எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படிங்கிறத வந்து கடைசியில் சொல்லிட்டு, ராகுல் காந்தி வந்து இந்திய பெண்களை பற்றியும் அதை கனெக்ட் பண்ணி RSS பற்றியும் ஒரு விதமாக பரப்புரை செஞ்சுட்டு வந்தார், ஒரு நேரேட்டிவ் சொல்லிட்டு வந்தார் அமெரிக்காவில் அவருடைய 3 நாளில். அதுக்கு பாருங்க அருமையான ஃபிட்டிங் ரிப்ளை அப்படின்னு. இது வந்து அவர் ராகுல் காந்தி இந்த மாதிரி சொல்லிட்டாரு, அதனால நான் பதில் சொல்கிறேன் அப்படி சொல்லலை. இது நான் எங்கள் அரசாங்கம் பண்ணியிருக்கு, அவர் அப்படி பண்ணுறாருங்கிறத நம்ம உணரணும். அதுக்காக சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, பெண்களுக்கு கேஸ் கொடுத்தாச்சு, வாட்டர் தண்ணீர் வந்து குடிநீர் வந்து வீடு தேடி வருது பைப் வழியாக. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, கிராமத்தில் வந்து கிட்டத்தட்ட 10 கோடி லேடிஸ் வந்து மைக்ரோ என்டர்பிரினராக ஆயிருக்காங்க, தொழில் முனைவோராக ஆயிருக்காங்கன்னு, சிறு தொழில் முனைவோரா, குறு தொழில் முனைவோராக ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது வந்து விமனை பற்றி மூணாவது பாயிண்ட்டை நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஆவாஸ் யோஜனா அப்படின்னு, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, அதாவது வீடு கட்டும் திட்டத்தில், அந்த திட்டத்தில் கட்டித்தரப்படக்கூடிய வீடுகள் அனைத்தும் பெரும்பான்மையான வீடுகள் அந்த பெண்கள் மேலே ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு அந்த வீடு அப்படிங்கிறாரு. இது நாலாவது பாயிண்ட். அஞ்சாவது பாயிண்டாக சொல்கிறார் அவர் என்னன்னா, கிராமத்தில் விவசாய நிலங்களில் பூச்சி மருந்து தெளிக்கிறதுக்கு இல்லை உரம் தெளிக்கிறதுக்கு இந்த மாதிரி பல இதுக்கு வந்து ட்ரோன்ஸுகள் பயன்படுத்தப்படுகிறது. அந்த ட்ரோன்ஸை இயக்கிறதுக்கு பெண்களுக்கு பயிற்சி அளித்து பெண்கள் பண்ணுறாங்க அப்படிங்கிற. அப்போ எங்கே வந்து ராகுல் காந்தி என்ன சொன்னார், RSS வந்து பெண்களை வீட்டிலேயே இருக்கணுங்கிறாங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கணுன்றாங்க, வெளியில் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு அவர் நிறைய இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் பாருங்கள், அவர் எப்படி ஒரு நெகட்டிவ் பரப்புரையை பண்ணியிருக்காரு. இவர் வந்து அவரை பற்றி அவரை குறையே சொல்லலை. அவர் இந்த மாதிரி சொல்லிட்டாரு, அதெல்லாம் தப்பு, அந்த மாதிரிலாம் சொல்லவே இல்லை. மோடி வந்து ராகுல் காந்தியை எந்த விதமான குற்றச்சாட்டும் வைக்கலை. அவங்க அரசு என்ன பண்ணியிருக்கு அதை மட்டும் அவர் பேசியிருக்காரு. அது ஒரு நிஜமாவே ஒரு உன்னதமான அப்ரோச் அப்படிங்கிறது. தாங்க என்ன தன்னுடைய கவர்மெண்ட் என்ன செஞ்சதுங்கிறத ஒரு உன்னதமான வழியில் அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி இருக்குது. இதை விட இன்னொரு ஒரு ஜோவியலான ஒரு இது சொன்னார், 5G மார்க்கெட்டை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு அந்த அமெரிக்க வாழ் இந்தியர்களை கேட்குறாரு. எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க, இந்தியாவில் வந்து 5Gக்கான மார்க்கெட் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறாரு. யாரும் வந்து ஒன்றும் பேச அப்படியே. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள்லாம் தப்பாக நினைக்கலன்னா நான் ஒரு முக்கியமான உண்மையை உங்களுக்கு சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, இந்தியாவில் இருக்கிற 5G market வந்து அமெரிக்காவில் இருக்கிற மார்க்கெட்டை விட அதிகமாக ஆகிவிட்டது, அந்த அளவுக்கு 5G penetration வந்தாச்சு அப்படிங்கிறார் அவர். இது மாதிரிலாம் நிறைய சொல்லிட்டு இருக்கும்போது இன்னும் பல விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. அதில் வந்து என்ன அப்படின்னா, டிஜிட்டல் பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறாரு. அதாவது இந்த UPI, Jan Dhan Yojana இதெல்லாம். இது வந்து அமெரிக்காவில் இந்த மாதிரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இந்த யூபிஐலாம் அங்கே கிடையாதுங்கிறாங்க. நீங்கள் பாட்டுக்கு ஒரு ஃபோன் எடுத்து 10 ரூபாய்க்கு காஃபியோ டீயோ காஃபியோ சாப்பிட்டுட்டு இப்படி ஸ்கேன் பண்ணிட்டு டக்குன்னு 10 ரூபா போட்டு போகிறீங்களா, அந்த மாதிரி அங்கே கிடையாது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி சொல்கிறார் அவர். எல்லாமே இன்னும் கிரெடிட் கார்டில் உட்காந்துருக்காங்க. நம்ம ஒரு வீடியோவில் பார்த்தோம், கிரெடிட் கார்டினுடைய காலம் முடிய போகிறது யூபிஐனால அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுதான் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ. ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா சொல்லியிருக்காரு.
ஆக செமிகண்டக்டர் பற்றி சொல்லும்போது ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு. ஜூலை 23ஆம் ஆண்டு வந்து நாங்கள் செமிகண்டக்டர் பாலிசியை கொண்டு வந்து அனௌன்ஸ் பண்ணோம், இன்சென்டிவ்ஸ்லாம் கொடுத்து. அதே இப்போ வர டிசம்பர் 24 டிசம்பரில் செமிகண்டக்டர் சிப் வெளியில் வந்துடும், உற்பத்தி செய்து வெளியில் வந்துடும் அப்படிங்கிறார். சரி, உற்பத்தி செய்து வந்ததுக்கு அதுக்கப்புறம் அது சொன்னது தான் இன்னும் ஒரு மிகப்பெரிய விஷயமா எனக்கு பட்டது. என்னென்னா, அமெரிக்காவில் நீங்கள் பார்ப்பீங்க, அந்த சிப்பை பார்த்துட்டு இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியான்னு இருக்கும் அப்படின்ன போது கரகோஷம் நீங்கள் பார்த்துருக்கணும். அது பிரமாதமாக இருந்தது. அது அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. இப்போ எதனால் இதெல்லாம் வந்து அப்படின்னா, இந்த மாதிரி இந்தியா வந்து மிகப்பெரிய அளவில் எல்லா இடத்துலையும் அதாவது முன்னேறி வருகிறது, வளர்ச்சி அடைந்து வருகிறது. அதனால் ஒரு ஸ்டெப்பு கூட இன்னுமே இந்தியா பின்னாடி போக முடியாது. இனிமேல் இந்தியாவினுடைய டைரக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி, முன்னேற்றம், ஃபார்வேர்டு தான், பேக்வேர்டு கிடையாது அப்படிங்கிறார் அவர். இதை எதுக்கு குறிப்பாக சொன்னார் அப்படின்னா, முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அதாவது இந்த டீப் ஸ்டேட்டு, CIA, FBI அவங்கள சார்ந்த இங்கே இருக்கிற ஆன்டி இந்தியா பர்சன்ஸு, பாலிட்டிஷியன்ஸாக இருக்கட்டும், இல்லை பத்திரிகையாளர், இவங்க எல்லாருமே என்ன முக்கியமாக செய்ய பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, பலவிதமான கலவரங்களை உண்டு பண்ணி கண்டினியூஸாக, அதாவது ஒரு 3 மாதம் 4 மாதம் செஞ்சு இந்தியாவினுடைய உற்பத்தி வளர்ச்சிகளை தடுக்கணும்னு பார்க்குறாங்க. அதுதான் அவங்களுடைய மெயின் ஐடியா. ஏன்னா இந்தியாவுக்கு எகென்ஸ்டாக அவங்களால போர் தொடுக்க முடியாது. அது சைனாவை தூண்டி விட்டாலும் சரி, இல்லை வேறு பாகிஸ்தானை தூண்டி விட்டாலும் சரி, இந்தியா இன்னைக்கு ஒரு நல்ல வலிமையான பொசிஷனில் இருக்கிறதுனால போர் தொடுத்து இந்தியாவை தோற்கடிக்க முடியாது. அப்படிங்கிறதுனால இப்போ என்னத்தை கையில் எடுத்துருக்காங்கன்னா, economic war, information warfare, grey warfare, மறைமுக தாக்குதல், சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி மறைமுகமாக தாக்குறது, வதந்திகளை பரப்புறது, கலவரத்தை உண்டு பண்ணுறது, அந்த மாதிரி இது. அதில் தான் அவர் குறிப்பிட்டு சொல்கிறாரு, நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும், அதாவது இந்த டீப் ஸ்டேட்டோ இல்லை வேற யாரோ அவங்களுக்கு ஒத்து போகிற, அதாவது பின்பாட்டு பாடுறான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த முயற்சி செஞ்சாலும் இனிமே இந்தியா அப்படிங்கிறது பின்வாங்காது, முன்னோக்கி தான் போகும். அதுக்கு வந்து மோதிகா கேரண்டின்னு ஒரு வார்த்தையை சொன்னார் பாருங்க, ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. இதுதான் மோதிகா கேரண்டி அப்படின்னு வார்த்தையை சொன்னார் அவர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதை தவிர உலகத்தில் வந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த புவி வெப்பமயமாதல் அதை ஒரு பெரிய இஷ்யூவாக மாற்றி, நான் திருப்பி சொல்கிறேன், எனக்கு அதில் சுத்தமான நம்பிக்கை கிடையாது. இந்த புவி வெப்பமயமாதல் அப்படிங்கிறது வந்து ஒரு டுபாக்கூர், ஒரு டூல் கிட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்க அதை பற்றி அவர் பேசுகிறார். ஏன்னா அவர் ஒரு தலைவர், நாட்டின் தலைவர். நான் சொல்கிற மாதிரி அவர் சொல்ல முடியாது. இது வந்து ஒரு வெத்து வேட்டு, இது வந்து வெறும் ஃப்ராடுன்னு சொல்ல முடியாது அவரால். நீங்கள் சொல்கிறீங்களா, சரி, நான் அதையும் ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிறேன் அப்படி தான் அவர் உலகத் தலைவர்களோட பேச முடியுமே தவிர தான் நான் பேசுகிற மாதிரி அவர் பேச முடியாது, பாரத பிரதமர் பேச முடியாது. அப்போ தான் வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, உலகத்தின் மொத்த மக்கள் தொகையில் வந்து 17% இந்தியாவுடைய மக்கள் தொகை. ஆனால் நம்ம வெளியிடக்கூடிய கார்பன், அதாவது இந்த புவி வெப்பமயமாதலுக்கு வந்து முக்கியமாக கருதப்படுறது கார்பன் ஃபுட் பிரிண்ட் அப்படின்னாங்க, இல்லை கார்பன் டை ஆக்சைடு. அதை கார்பன்னு ஜஸ்ட் எடுத்துக்கலாம் நம்ம. அந்த கார்பன் வெளியீடு வெறும் 4% தான். இதை எப்படி அவர் கம்பேர் பண்றாருன்னா, நம்மளை விட 17%, அதாவது நம்மளுடைய பாப்புலேஷன் 140 கோடி, அதை விட கம்மியாக 5ல் 1 பங்கு அந்த மாதிரி இருக்கிற நாடுகள் எல்லாம் நம்ம 4% கார்பனை வெளியிடுறோம், அவங்க 3 மடங்கு 4 மடங்கு 6 மடங்கு கார்பனை அவங்க வெளியிடுறாங்க. அதனால யார் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும்னா இந்தியா இல்லை, நாங்கள் நல்லாவே தான் எல்லாமே இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறமா அவர் சொல்றாரு, இந்த வந்து G20ல இருக்கிற எல்லா கண்ட்ரியும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க அவங்க கொடுத்த டார்கெட் எல்லாரும் கார்பன் வந்து வெளியிடுறதை வந்து வெளியில் வர்றதை வந்து குறைக்கணும். எதனால? இந்த இண்டஸ்ட்ரீஸ் ரன் பண்ணுறதுனால, கோலை எடுக்கிறதுனால, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் இருக்குது. இந்த அதாவது ஃபாசில் ஃபியூயல்ஸை யூஸ் பண்ணி வர புகைகள்னால, இதனால தான் புவி வெப்பமயமாகிறது அப்படிங்கிற ஒரு இது கூற்று இருக்குது. இப்போ அவர் எதை பற்றி சொல்லும்போது G20ல என்ன ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்களோ, அதாவது G20னா G20ல இருக்கிற கண்ட்ரிகள் ஃபிக்ஸ் பண்ணல, உலகத்திலே ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நிறைய பிரான்ஸில் சம்மித்து நடந்தது, அப்புறம் நிறைய நடந்தது. அதை வந்து இது ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் ஒரு டார்கெட் கொடுத்தாங்க, நீங்கள் இவ்வளவு தூரம் கார்பன் ஃபுட் பிரிண்ட், கார்பன் வெளியீட்டை குறைக்க வேண்டும்னு. அவர் சொல்றார், பிரதம மந்திரி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, G20ல இருக்கிற பல நாடுகளோட நம்ம நாட்டை கம்பேர் பண்ணால் நாங்கள் எவ்வளவோ வருஷத்துக்கு முன்னாடியே அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாரு. எங்ககிட்ட இப்போ என்னென்னலாம் இருக்குது அப்படின்னாக்க, சோலார் எனர்ஜி இருக்குது, விண்ட் எனர்ஜி இருக்குது, ஹைட்ரோ பவர் எனர்ஜி இருக்குது, டேம் கட்டி தண்ணியை தேக்கி அதனால் வர பவர் இருக்குது எங்ககிட்ட. அந்த மாதிரி சொல்லி இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து பல மடங்கு அமெரிக்காவையும் தாண்டி நாங்கள் பல மடங்கு முன்னேறிட்டோம். இதில் அந்த எனர்ஜி தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ க்ரீன் ஹைட்ரஜன் வேறு நாங்கள் கொண்டு வர போகிறோம். அதை பற்றி நம்ம ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், மேடம் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ ரொம்ப பிரமாதமாக அதில் நல்ல தகவல்கள் இருந்தது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு மாடல் பஸ்ஸே க்ரீன் ஹைட்ரஜனில் ஓட்டியே காமிச்சிருக்காங்க, அதையும் நம்ம பார்த்துருக்கோம் அதில். சரி, இந்த இடத்துல அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி எல்லாமே நாங்கள் வந்து புவி வெப்பமயமாதலுக்கான காரணமாக இருக்கக்கூடிய ஃபியூவல்ஸை தவிர்த்து கிரீன், எல்லாமே கிரீன், அதை நாங்கள் கொண்டு வந்துட்டோம், கடைபிடிக்கிறோம், நிறைய அதில் வந்து செஞ்சிட்டோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, எங்களால் அதாவது இருக்கிறதுலே சீப்பஸ்ட் ப்ராடக்ட் அந்த இதை இப்போ அதாவது ஃபியூயல் அப்படிங்கிறது எரிபொருளில் வந்து கார்பன் தான், கோல். நாங்கள் வந்து அந்த கோல் எங்களுக்கு ஏழை நாடுன்னு நீங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களா, நாங்கள் எங்களால் அந்த கோலை எடுத்து குறைந்த விலையில் வாங்கி எங்களுடைய உற்பத்திகளை நாங்கள் செய்ய முடியும். ஆனால் நாங்கள் செய்யலை. எந்த அளவுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கீங்களோ, பர்மிட்னு ஒரு லிமிட் கொடுத்துருக்கீங்களோ, அது வரைக்கும் தான் நாங்கள் கோலை எங்களால் செய்ய முடிஞ்சிருக்கோம். நிறைய பணத்தை நாங்கள் மிச்சப்படுத்தியிருக்க முடியும். ஆனால் உலகத்தினுடைய நன்மைக்காக நாங்கள் வந்து நீங்கள் சொல்லதான் நாங்கள் ஃபாலோ பண்ணிருக்கோம், ஆனால் நீங்கள் பண்ணலை இன்னும் அப்படிங்கிற மாதிரி. நீங்கள் பண்ணலைங்கிற வார்த்தையை அவர் சொல்லலை, மீனிங் ஆனால் அதுதான் அப்படிங்கிறது தான். ஸோ இது வந்து இந்த புவி வெப்பமயமாதலில் வந்து ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு சொல்லியிருக்காரு. இதை தவிர வந்து வேறு பல விதமான என்னென்னலாம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த வளர்ச்சி திட்டங்களை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்காரு இதில். அதில் வந்து இன்னொரு வித விஷயம் நம்ம என்ன குறிப்பாக சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, வார். நான் கூட ஒரு இதில் கேட்டேன் ஒரு வீடியோவில், வார் வந்து பல பெரிய புகை போகுது மேலே, அதை பற்றி யாருக்கும் கவலையே இல்லை. ஆனால் எதை பற்றி சொல்கிறாங்கன்னா, நீ வந்து பட்டாசு வெடிக்காத, நீ வந்து இதில் விறகு வச்சு எரிக்காத, இந்த மாதிரி எதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் அப்போ தான் அவர் சொல்கிறாரு, this is not an era of வார்னு நான் பல, அதாவது இது போருக்கான காலம் அல்ல அப்படின்னு நான் பல மாதங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஆக மொத்தம் போர் சூழலை தடுத்து வளர்ச்சிக்காக தான் நம்ம பாடுபடணும். அதில் இந்தியாவினுடைய கொள்கை எதுவாக இருக்கும் அப்படின்னு அவர் சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, இந்தியா வந்து இப்போ voice of the global south ஆயிடுச்சு. 130 நாடுகள் வந்து இந்தியாவை அங்கீகரிச்சிருக்கு. நீங்கள் வந்து எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் சவுத்தாக நீங்கள் போய் அங்கே சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு பொசிஷனில் இருக்கும்போது உலக நாடுகள் வந்து இப்போ இந்தியாவை திரும்பி மட்டும் பார்க்கல, அவங்க சொல்கிறதையும் காது கொடுத்து கேட்குறாங்க, அதுக்கு மதிப்பும் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக அதை சொல்லியிருக்காரு அதில். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்க, இந்தியா உலகத்தில் இன்றியமையாதது எதனால? ஒரு 3-4 பாயிண்ட் சொல்லியிருக்காரு. உலக வளர்ச்சியில் இன்றியமையாதது, அதே மாதிரி அமைதியில், அதுக்கப்புறம் இந்த கிளைமேட் கண்டிஷன்ஸ்னு சொல்கிறோமே, புவி வெப்பமயமாதல், அதிலெல்லாம் இந்தியாவை நீங்கள் தவிர்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் வந்து உலகத்தில் வர புது புது கண்டுபிடிப்புகளில் இப்போ இந்தியா முன்னணியில் நிற்கிது. யூபிஐ ஒரு எக்ஸாம்பிள் நமக்கு அது. அப்புறம் கோவிட் வேக்சின் ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம பார்க்குறோம். அது மாதிரி அதாவது புதிய கண்டுபிடிப்புகளில் இந்தியாவை நீங்கள் தவிர்க்க முடியாது அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் இது முக்கியமானது, சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட், அதாவது பொருட்களை வந்து விநியோகிப்பதற்கு. அதுக்கு தான் நாம் வந்து INST அந்த மாதிரிலாம் பார்த்தோம், C அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது இன்டர்நேஷ்னல் நார்த் சவுத் டிரான்ஸ்போர்ட் காரிடாரை பற்றி பார்த்தோம். அதே மாதிரி இந்தியாவில் இருந்து IMEE அப்படின்னு ஒரு இதை பார்த்தோம். India Middle East Europe corridor ஒன்று இருக்குது, அதையும் நம்ம பார்த்தோம். இது எதை பற்றி அப்படின்னா, இந்த சப்ளை செயின், அதாவது ட்ரேடு ரூட்டு. ஓகே, அந்த ட்ரேடு ரூட்டில் வந்து இந்தியா இனிமேல் நீங்கள் உங்களால் தவிர்க்கவே முடியாது. இப்போ அதே மாதிரி இல்லை நிக்கோபார் ஐலண்ட், அந்தமான் நிக்கோபார் ஐலாண்டில், கிரேட்டர் நிக்கோபார் ஐலாண்டில் வந்து மிகப்பெரிய அளவில் போர்ட்டு கட்ட போகிறோம். அது வந்து ஃபுல்லாக மலாக்கா ஸ்ட்ரெயிட் வழியாக வரக்கூடிய கப்பல் போக்குவரத்துகளுக்கு அதுதான் சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட். அதில் வந்து நீங்கள் இந்தியாவை இனிமேல் புறக்கணிக்கவே முடியாது, அதை வந்து தவிர்க்க முடியாது. நீங்கள் கண்டிப்பாக இந்தியாவை சார்ந்து தான் இருக்கணும். அதுக்காக அந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான குறிப்பாக இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை சொல்கிறார். என்ன, அதுக்காக இந்தியா யார் மேலேயும் ஒரு அழுத்தத்தை கொடுத்து எனக்கு நீ அடிமை, நான் சொல்கிறபடி நீ கேளுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். இந்தியா சொல்லவே சொல்லாது. எல்லாருக்குமான உலக இதுவாகத்தான் நம்ம பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் மற்ற நாடுகள் வந்து எங்கள் மேலே மிகப்பெரிய அழுத்தத்தை போடுது. அதோடு இல்லாமல் எங்களை ஏதோ ஒரு அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணுறாங்க. நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேளுங்க அப்படின்னு ஒரு ஆர்டர் மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இனிமேல் எடுபடாது. இது மாறி வருகிற உலகம், இது மல்டிபோலார் வேர்ல்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. கடைசியாக இதில் வந்து என்ன சொன்னார்னா, இந்த கிளைமேட் இதை பற்றி ஏக் பேர்ட் மாக் கே நாம் அப்படிங்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு மரம் உங்கள் அம்மாவின் நினைவாக அப்படிங்கிறாரு. ஒவ்வொருத்தர்கிட்டையும் வந்து நீங்கள் ஒரு மரம் நடுங்க. உங்கள் அம்மாவோட பர்த்டே வருதா, அவங்க இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிக்கிட்டு போய் அவங்க கையாலேயே அந்த மரத்தை நடுங்க. அப்படி இல்லையா, அந்த அம்மாவின் நினைவாக நீங்கள் ஒரு மரத்தை நடுங்க. ஒவ்வொரு வருஷமும் அவங்களுடைய பிறந்த நாள் போது இதை செய்யுங்க அப்படிங்கிறாரு. என்ன மாதிரி யோஜனை, என்ன மாதிரி ஒரு அருமையான யோசனை அப்படிங்கிறது. இதுதான் புவி வெப்பமயமாகறதுக்கு தடுக்கிறதுக்கான ப்ரோஆக்டிவ் மெத்தடு அப்படின்னு, ரியாக்டிவ் மெத்தடு, ப்ரோஆக்டிவ் மெத்தடு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம் இதில். இதுக்கப்புறம் கடைசியாக மிக மிக முக்கியமான 2 பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. அது வந்து என்னென்னா, அந்த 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 ஏக் பேட் மாக்கா நாம் அப்படிங்கிறதுக்குள்ள மிகப்பெரிய கரவொலி. யாருமே இந்த மாதிரி சொல்லலைங்கிற மாதிரி தான் எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. நானும் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன். இதில் வந்து இன்னொரு 2-3 முக்கியமான விஷயத்தோட அவர் முடிச்சுக்கிட்டாரு. ஒன்று வந்து அடுத்த ஒலிம்பிக் அமெரிக்காவில் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி ஒரு கரகோஷம். அதுக்கப்புறம் 2034 இந்தியா வளர்ச்சி அடைந்து இதே ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியாவில் நடத்தும் அப்படின்றது அதுக்கு மிகப்பெரிய கரகோஷம். அதுக்கு அடுத்த கரகோஷம் எதற்காக கிடைச்சதுன்னா, இந்தியா இன்னும் 2 இந்திய கான்சுலேட் தூதரகங்களை திறக்க போகுது அப்படின்னு அவர் கொஞ்சம் ஒரு சின்ன கேப் விட்டார். எல்லாம் போஸ்டன் போஸ்டன் கத்துனாங்க. Yes, Boston and Los Angeles அப்படிங்கிற சொல்லி முடிச்சார். கடைசியாக அவர் சொன்னது வந்து ஒரு, அதாவது ஐசிங்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி, ஹூஸ்டன் யூனிவர்சிட்டியில் திருவள்ளுவர் சேர் அதை அமைக்க போவதாக அறிவித்திருக்கார். அதை அதாவது என்னென்னா, அந்த சேர் அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஒரு என்டோமெண்ட் ஃபண்டு மாதிரி இருக்கும். அதை பற்றி திருவள்ளுவரை பற்றின குறள்களை பற்றின ஆராய்ச்சிகள், அதை பற்றின படிப்புகள் எல்லாமே அதுக்கு வந்து இது பண்ண முடியும். அதனுடைய ஃபண்டிங் அப்படின்னு சொல்கிறது ஹூஸ்டன் யூனிவர்சிட்டியில் செய்யறதாக வாக்களித்திருக்கிறார், செய்ய போகிறார் அப்படிங்கிறது. இது மாதிரி சொல்லி அவர் முடிச்சுட்டு எல்லோரும் என்னோட சேர்ந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரத் மாதா கி ஜெய் வழக்கம் போல் அதை சொல்லிட்டு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னார். நானும் உங்களுடைய நன்றி தெரிவித்து வணக்கம் நன்றி என்று தெரிவித்துக்கொண்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.